மகன் மருமகள் பற்றி நடிகர் நெப்போலியன் நெகிழ்ச்சியாக வெளியிட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரல் ஆகுது. அது குறித்து பார்க்கலாம். நடிகர் நெப்போலியனுடைய மகன் தனுஷோட திருமணம் பார்த்தீங்கன்னா சில மாதங்களுக்கு முன்னாடி தான் ஜப்பானில் நடந்துச்சு. அதில் தமிழ் சினிமா நட்சத்திரங்கள் பல பேர் கலந்துக்கிட்டாங்க. தன்னுடைய மகன் திருமணம் பற்றி வந்த பல்வேறு விமர்சனங்களுக்குமே பார்த்தீங்கன்னா நெப்போலியன் கோபமாக முன்னாடி பதிலடி கொடுத்திருந்தாரு. பணத்துக்காக நடந்த திருமணமா, தனுஷுக்கு தேவை ஒரு நர்ஸு, மனைவி கிடையாது, இந்த மாதிரியா எல்லாம் சில பேர் பார்த்தீங்கன்னா விமர்சித்துட்டு வந்தாங்க. அக்ஷயா விரும்பிதான் தனுஷை திருமணம் செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நெப்போலியன் விளக்கமும் கொடுத்தாரு. திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மொத்த குடும்பமும் பல்வேறு நாடுகளுக்கு கப்பல் மூலியமா போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. வியட்நாம் நாட்டை தொடர்ந்து இப்போ சிங்கப்பூருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க போயிருக்கிறாங்க. இந்த நிலையில காதலர் தினத்தன்னைக்கு மகன் அண்ட் மருமகள் இருக்கிற வீடியோவை வெளியிட்டிருக்கிறாரு நெப்போலியன். திருமணம் முடிந்து நூறாவது நாள் இது அப்படிங்கிற மாதிரியாவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஸோ இந்த நூறாவது நாளுக்காக இப்போ தனுஷ் அண்ட் அக்ஷயா தம்பதிக்கு பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் வந்துட்டு குவிஞ்சிட்டு வருது. ஸோ இதே போல் இவங்க லைஃப் லாங் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு போட்டுட்டு வராங்க. அதே சமயம் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த திருமணத்தை இன்னைய வரையும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.